அதாவது மிருகங்கள் வந்து வேறு வேறையாக இருக்கும், மனிதர்கள் வந்து எல்லாமே ஒன்று தான். அவன் அவன் படிப்புக்கு தகுந்த மாதிரி, அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி அவன் அவன் முன்னேறிட்டு இருக்கிறான். முன்னேறும் போது அந்த கவர்ச்சிகள் வந்து எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அது ஜாதி மதம் பார்க்கறதுக்கு இல்லை. அது அந்த ஜாதி வந்து மிருகத்தையோ புலியோ மாட்டை போய் பார்க்கறதில்ல. மனித குலம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் போய் எல்லாம் ஒவ்வொன்றும் பண்ணுறாங்க. அதை வந்து தவறுன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. அதை வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். நீ வந்து இங்கே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. நீ வந்து அதர் ஸ்டேட்டு சுற்றணும், எல்லா பக்கமும் உலகம் சுற்றணும். அப்போ தான் வந்து அதை மனிதனோ என்ன அப்படிங்கிறது உனக்கு தெரியும். மனிதன் வேறு, மிருகங்கள் வேறு. மிருகத்தோட மனிதனை ஒப்பிடக்கூடாது. நீ காட்டுக்குள்ளே போனோன்னா புலி உன்னை அடித்து தின்றோம்,
ஆமாம்,
காட்டு மாடு வந்து முட்டும்.
correct
மனிதன் அப்படி சிந்திச்சு செயல்படணும். சிரிக்கக்கூடியவன் மிருகத்தோட வித்தியாசமானவன், மிருகத்தோட வித்தியாசமானவன். சிரித்து மக்களை கவர்ச்சி கவர்ச்சி பண்ணி டான்ஸு, பாட்டு, இசை எல்லாத்துலேயும் வந்து ஐக்கியமானவன். மிருகத்தை கூட நீ வந்து மனிதனை ஒப்பிட்டு அதே மாதிரி மிருகத்தனமாக நீ நடக்கக்கூடாது.
correct correct
அப்போ நீ உன் பிள்ளைங்களை படிக்க வச்சீங்கன்னா நாலு பேர்கிட்ட பார்ப்பாங்க, நாலு பேர்கிட்ட பழகுவாங்க. இதெல்லாம் சகஜமாக வரும்.
correct correct
இது நல்லா படிச்சவங்க தான் ரெண்டு பேருமே.
ஆமாம், அந்த படித்தவங்களை வெளியே விடணும்.
correct.
அதை விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது மனித குலத்துக்கு அர்த்தமே கிடையாது. நீ வாழ்ந்ததுக்குள்ள அர்த்தமே கிடையாது.
இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஆவண படுகொலைகள்லாம் பண்ணுறாங்க.
அது நயவஞ்சகம். அது வந்து மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு எண்ணங்கள். அது மிருகமணியே நிறையா மறைஞ்சு நின்று இது பண்ணுறதுக்கு இயற்கையாக மனிதனோட மனிதன் ப பழகுறாங்க, போகிறாங்க. அவங்க அவன் படிச்சிருக்கான், அவன் வேலையை அவன் பார்க்க போகிறான். இந்த பொண்ணு படிச்சிருக்கு, அதோட இது அது பார்க்க போகுது. நீங்கள் போய் என்ன பண்ண போகிறீங்க? சரி, அப்படியே நீங்கள் ஜாதியை பார்க்குறீங்கல்ல, நீ வசதியானவனாக இருந்தால் எத்தனை ஜாதி உங்கள் ஜாதி பசங்களை படிக்க வச்சுருக்க, எத்தனை ஜாதி பொண்ணுங்களை நீ கல்யாணம் பண்ணி வச்சுருக்க, எத்தனை பேர் ஜாதி ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்க,
சூப்பர் சூப்பர். ம், அதே தான் அதான்.
அதெல்லாம் பார்க்கணும்ல. அப்போது நீ வந்து எதுவுமே செய்யாமல் உன்னோட ஜாதி, உன்னோட அக்கா தங்கச்சிக்கே சொத்து தர மாட்டேங்கிற, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கே சொத்து தர மாட்டேங்கிற, அவங்களுக்கு கஷ்டப்படுற டைமில் உதவி செய்ய மாட்டேங்கிற. நீ ஜாதியை பற்றி பேசி நீ என்ன பண்ண போகிற? ஜாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்ப அந்த மாதிரி காதல்ல வந்து சில வீட்டுல வந்து ஜாதி கடந்து ஒத்துக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அது வந்து அந்த வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிருக்குல்ல, அதால ஒரு பெற்றோர் ஒரு பயம்.
அது வந்து அது வந்து ஜாதியை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பெற்றவங்களும் கூட இருக்கிறவங்களும் உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். எல்லாத்துக்கும் மனிதாபிமான முறையில் நடைமுறையில் நடந்து போகிறோம். இப்போ இந்த இடத்துல இதே இடத்துல ஒருத்தர் பெரியவர் வந்தார், நாய் கடிச்சு போச்சு, நாங்களாம் தூக்கி அனுப்பிச்சி விட்டோம். அவர் எந்த ஜாதியோ நாம் என்ன ஜாதியோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஜாதி கடந்து பண்ணும்போது அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பெற்றவங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும், உதவி செய்யணும். ஆமாம், ரெண்டு வீட்லேயுமே. அப்போ அவங்க வாழ்க்கை தரம் அவங்க முன்னேறும். அதை கடந்து அது வேண்டான்னு சொல்லி விடும்போது அப்புறம் இந்த மாதிரி சூழ்நிலை தான் வரும்.
வரும்.